ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சுரங்கப்பாதை, அதாவது டனல் தான் பார்க்க போகிறோம். அதாவது fort canning டனல்னு சொல்லுவாங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா singapore இல் வந்து fort canning park பக்கத்துலேயே இருக்குது. அதாவது எஸ்எம்யூ காலேஜும் பக்கத்துலேயே இருக்குது. ஃபோர்ட் கேனிங்கோட டனலோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா 350 மீட்ரு. அதாவது சுரங்கப்பாதையோட இது வந்து பார்த்திங்கன்னா 500 மீட்ரு. அதாவது fort canning பார்க்கோட அதிகமாக இருக்குது. 200 250 மீட்ரு எக்ஸ்ட்ராவே இருக்குது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதாவது நிறையா ஃபேன்லாம் உள்ளே வச்சுருப்பாங்க. அதாவது ஜெட்டு ஃபேனு ஏதாவதுனால வந்து காற்றை வந்து வெளியே தள்ளிடும். 300 மீட்டருக்கு மேலே போனாலே தேசிய தீயணைப்பு படை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் வந்துட்டு 300 மீட்டருக்கு மேலே போனால் எக்ஸிட் வழி உள்ளே இருக்கணும் பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டனலுக்குள்ளே வந்து ஒரு மினிட்ஸுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 3000 வெஹிக்கிள் உள்ளே போயிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இதோட ட்ராவல் பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 மினிட்டுலேருந்து 18 செகண்டு உள்ள இதோட ட்ராவல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 2003 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2007 வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கீழே டனல் இருக்கும், மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா மண் போட்டு மூடி அது மேலே நிறைய செடிகள்லாம் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி வேறு வேறு இடத்துல மாற்றி வச்சுருப்பாங்க. இந்த டனல் பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 வழி இருக்குது ஒரே டனலுக்குள்ளே. அதே ஒன்று மட்டும்தான். நீங்கள் எங்கெல்லாம் இந்த டனலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Fort canning park வந்தீங்கன்னா இந்த fort canning டனலை பார்க்கலாம். அதே மாதிரி உள்ளே போகிறதுக்கு அலௌடு கிடையாது. என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே எனி டைமும் வந்து கேமரா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம உள்ளே போக முடியாது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.